Hi hello brothers and sisters, so welcome back to A J S Bird Farm. So இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம லவ் பேர்டுக்கு கொடுக்க வேண்டிய ஊட்டச்சத்து உணவு பார்ட் டூ தான் நம்ம இந்த வீடியோவில் போட போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். மறக்காமல் ஏஜெஸ் பேர்ட் ஃபார்மை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்ல போட்டுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டாக பார்க்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா வெள்ளரிக்காய். ஸோ வெள்ளரிக்காய் எதுக்கு யூஸ் பண்ணுறோன்னு வந்து பார்த்திங்கன்னா, வெயில் வந்து தணியறதுக்காக, பறவைங்களுக்கு தனிப்பு தன்மை அப்புறம் இதெல்லாம் கம்மியாகிறதுக்காக நம்ம வெள்ளரிக்காய் கொடுக்குறோம். வெள்ளரிக்காய் கொடுக்கறதுனால வந்து பார்த்திங்கன்னா நீர் நீர்ச்சத்து வந்து அதிகரிக்கும். இதனால் நம்ம வெள்ளரிக்காய் போடுறோம். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தர்பூசணி. ஸோ இதுவும் வந்து பார்த்திங்கன்னா நீர் சத்தை அரி அதிகரிக்கிறதுக்காக நம்ம வந்து போடுறோம். இது வந்து வாரத்துக்கு ஒரு வாட்டி இல்லை ரெண்டு வாட்டி ச வெயில் காலத்தில் நீங்கள் போட்டிங்கன்னா பறவைங்களுக்கு வந்து எந்த ஒரு நோய் தொற்றும் இல்லாமல் நல்லா ஆரோக்கியமாக வளரக்கூடிய ஒரு இது இருக்கும். ஸோ அதனால வந்து பார்த்திங்கன்னா நம்ம இது போடுறோம். ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இதுலேயே வந்து வெள்ளரிக்காவிலே சின்ன வெள்ளரிக்கான்னு சொல்லுவாங்க. அது பேர் வந்து பார்த்திங்கன்னா கோவக்காய். ஸோ அது எதுக்கு போடுறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா பேர்டுக்கு இம்யூனிட்டி ஸ்டெமினாவை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக, கால்சியம் சத்து, அயன் சத்து இதெல்லாம் இன்க்ரீஸ் ஆகிறதுக்காக நம்ம இதை போடுறோம். அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து வெயில் காலத்தில் மட்டும் இதை போட்டால் மட்டும் போதும்.
வெண்டைக்காய் வந்து லவ் பேர்டுக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு ஃபுட்டு. இதை வந்து எப்படின்னா ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி அது கேஜியில் ஒரு பேருக்கு எப்படி இருந்தாலும் ஒரு வெண்டைக்காய் போடலாம், ஓகேங்களா, தாராளமாக. அது வந்து சாப்பிட்டதுக்கப்புறம் மறுபடியும் எடுத்துகிட்டு நீங்கள் மாற்றுற மாதிரி இருக்கும். இதனால் வந்து வந்து பார்த்திங்கன்னா முட்டையோட முட்டை வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். சிக்குக்கு வந்து பொரிச்சதுக்கப்புறம் இதை வந்து கொடுத்தோன்னு வச்சிங்களேன், சிக்கு பொரிச்சதுக்கப்புறம் இதை வச்சா சிக்கு வந்து ஈஸியாக க்ரோத் ஆகும். எந்த ஒரு டிசீஸும் இல்லாமல் நல்லா ஹைப்ரிட்டில் க்ரோத் ஆகும். அதுக்காக நம்ம வெண்டைக்காய் வந்து கம்பல்சரியாக போட்டே ஆகிறோம். அதாவது ப்ரீடிங் டைம்லேயும் போடலாம், சிக்கு ஹேட்ச் ஆன டைமிங்லேயும் போடலாம், ஓகேங்களா. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வெற்றிலை. ஸோ இது வந்து எப்படி நமக்கு வந்து சளியை க்யூர் பண்ணுமோ அதே மாதிரி பறவைங்களுக்கு வந்து சளி நோயை க்யூர் பண்ணும். இது வந்து ஒரு மூலிகை வகையை சார்ந்தது வெற்றிலை. இது வந்து பார்த்திங்கன்னா பறவைங்களுக்கு, அதாவது ஃபின்ச்சஸாக இருக்கட்டும், காக்டெயிலாக இருக்கட்டும், ஆஃப்ரிக்கனாக இருக்கட்டும், ஸோ இந்த ஒரு மூலிகையை வந்து நீங்கள் போட்டிங்கனாவே எந்த ஒரு டிசீஸும், முக்கியமாக சளியை வந்து நல்லா க்யூர் பண்ணும். உங்கள் பேர்டு அடிக்கடி தும்பிக்கிட்டே இருக்குது, சளி மாதிரி எதுவும் மூக்குலேருந்து வருது அப்படின்ற பட்சத்தில் நம்ம இதை போட்டோன்னா அது எல்லாமே க்யூர் பண்ணிடும், ஓகேங்களா. இதுவும் ஒரு பெஸ்ட்டு ஃபுட்டுன்னே சொல்லுவேன் நான். லவ் பேர்டுக்கு எந்த பே எல்லா பேர்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து best food, ஓகேங்களா. ஸோ சளிக்கு வந்து நல்லா க்யூர் பண்ணும். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை. ஸோ இது எதுக்கு கொடுக்குறோம்? அயன் சத்து, இரும்பு சத்து வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக நம்ம வந்து பறவைங்களுக்கு கொடுக்குறோம். ஸோ இது வந்து அயன் சத்து இல்லாதது பறவைங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நோய் குறைபாடோடு பிறக்கும். அதாவது பறக்க முடியாமல் கால் ஒரு கால் இருக்கும், ஒரு கால் இல்லாமல். ஸோ அப்படி பறக்கக்கூடிய இதுக்கு பறவைங்களுக்கெல்லாம் பேரண்ட்டுக்கு வந்து இந்த மாதிரி ஃபுட்டாக போட்டிங்கன்னா அந்த மாதிரி வந்து நோய் குறைவாக இது எந்த ஒரு பறவையும் பிறக்காமல் நல்லா ஆரோக்கியமாக பிறக்கும். ஓகேங்களா? ஸோ இது நான் வந்து எப்பொழுதுமே லவ் பேர்டாக இருக்கட்டும், காக்டெயிலாக இருக்கட்டும், டே வாரத்துக்கு ஒரு வாட்டி இல்லை ரெண்டு வாட்டி இல்லை ஒன்று டு ஒரு நாள் இந்த மாதிரி நான் கொடுத்து வச்சுட்டு வந்துகிட்டே இருக்கேன். நல்ல ரிசல்ட் கிடச்சிருக்கு இது வரைக்கும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல ரிசல்ட்டாக இருந்ததுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பொன்னாங்கண்ணி கீரை. ஸோ பொன்னாங்கண்ணி கீரை வந்து பார்த்திங்கன்னா ப்ளட்டை சர்க்குலேஷன் பண்ணி நல்லா சுத்தம் பண்ணும். சுத்தம் பண்ணுறதுக்காக இந்த பொன்னாங்கண்ணி கீரை நம்ம கொடுக்குறோம். இதனால வந்து பார்த்திங்கன்னா கழிச்சல் நோய், ஸோ ரத்த கழிச்சல் நோய், இந்த மாதிரி டிசீஸ்லாம் வந்து ஈஸியாக க்யூர் ஆகிறதுக்காக நம்ம இந்த மூலிகை கீரையை நம்ம கொடுத்து பறவைங்களுக்கு நல்ல ஆரோக்கியமாகவும் அதே சமயம் வந்து எந்த ஒரு உறக்கமாக உறங்கிட்டே இருக்குது உங்கள் பறவை அப்படின்னா நம்ம இது கொடுத்தோம்னா ஈஸியாக வந்து க்யூர் பண்ணிடலாம். அந்த தூக்கு தூங்கும், ஸோ தூங்கிக்கிட்டே இருக்கும் எப்போ பார்த்தாலுமே. ஸோ இந்த மாதிரி கீரைங்கள்லாம் வகைகள்லாம் நீங்கள் கொடுத்தீங்கன்னா ஈஸியாக வந்து உங்கள் பேர்டை வந்து ஈஸியாக க்யூர் பண்ணிடலாம். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மல்லித்தழை. ஸோ இது வந்து நார்மலாக நீங்கள் வந்து சண்டே மார்க்கெட்லலாம் விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னாவே தெரியும். வேஸ்டேஜ் சொல்லிட்டு ஒரு கட்டு அப்படியே போட்டு வச்சுருப்பாங்க புதினா மல்லி. ஸோ புதி சாரி மல்லி மட்டும் வந்து பார்த்திங்கன்னா அங்கே ஓரமாக இருக்கும். ஸோ அவங்கள்ட்ட கேட்டு ப்ரோ இது காக்டெயிலுக்கு எடுத்துக்கலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக எடுத்துக்கங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இது வந்து நோ எந்த ஒரு அமௌண்ட்டும் நீங்கள் பே பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஸோ இதனால் வந்து பார்த்திங்கன்னா என்ன பலன் வந்து பார்த்திங்கன்னா பேர்டு வந்து நல்லா ஆக்டிவாக இருக்கும், சுறுசுறுப்பாக இருக்கும். இது கொடுக்கறதுனால வாரத்துக்கு ஒரு வாட்டி கொடுத்தீங்கன்னா நல்லா ஆக்டிவாக இருக்கும். ஸோ இங்கேயும் அங்கேயும் செம ஃபாஸ்ட்டாகவும் பறக்கும். அதே சமயம் வந்து துரு துருன்னு இருக்கும்னு சொல்லுவாங்கள்ல, ஸோ அந்த ஆக்டிவிட்டியில் இது வந்து இது கொடுக்கலாம். ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா புதினா. ஸோ புதினாவும் அதே ரேஞ்சு தான். ஓகேங்களா? புதினாவும் நீங்கள் வந்து காசு கொடுத்து வாங்கணும்னு அவசியமே இல்லை. ஸோ லவ் பேர்டுக்குன்னு பேர்டுக்குன்னு கேட்டாவே அவங்க வந்து கொடுத்துருவாங்க. அது தனியாகவே எடுத்து வச்சுருப்பாங்க. மேக்ஸிமம் கட்டு இருபது ரூபா அந்த மாதிரி தான் இருக்கும். அது வந்து ப பழசுன்னு தூக்கி போட்டிருப்பாங்க. பட் ஆனால் வந்து அது வந்து second quality. So first quality நீங்கள் வாங்குவீங்க, செகண்ட் குவாலிட்டி வந்து தூக்கி வச்சுருவாங்க. ஸோ அது வந்து நீங்கள் வந்து பறவைங்களுக்கு போட்டால் எந்த ஒரு டிசீஸுமே வராது. நல்லா அலசிட்டு போடுங்க. இதுவும் அதே சேம் ரிசல்ட்டு தான். ஓகேங்களா? மல்லி மாதிரி தான். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம பார்க்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா சோளம். ஸோ சோளம் வந்து பார்த்திங்கன்னா பால் சோளம்னு கேட்டாவே அவங்களே கொடுப்பாங்க கடையில். ஸோ இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா கிளிங்களுக்குன்னு கேட்டால் நம்ம சாப்பிட்றதுக்கு வந்து இருபது ரூபான்னு சொல்லுவாங்க, கிளிங்களுக்குன்னு கேட்டால் பத்து ரூபான்னு சொல்லுவாங்க. ஸோ இதை வந்து வாங்கிட்டு வந்து போட்டிங்கன்னா கிளிங்கள் வந்து நல்லா ஆரோக்கியமாக பால் உணவுன்னு சொல்லுவாங்கள்ல. ஸோ ஃபஸ்ட்டு பிறந்த சிக்குக்கு வந்து அதோட பால் உணவுன்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு டைமிங்கில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வெண்டைக்காவாக இருக்கட்டும், அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா கார்ன், அதாவது சோளமாக இருக்கட்டும். ஸோ இதுவும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொடுக்குறோம். இது கொடுத்தாவே வந்து பார்த்திங்கன்னா பேர்டு வந்து சீக்கிரமாக க்ரோத் ஆகும். ஃபெதர்ஸ் எல்லாம் நல்லா முளைஞ்சி ஒன் மந்த்லேயே வந்து பார்த்திங்கன்னா வெளில பறக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா நம்ம இது கொடுக்குறோம். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பசலைக்கீரை. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா செரிமானத்தன்மைக்கு கொடுக்கறதுக்காக நம்ம இந்த பசலைக்கீரை யூஸ் பண்ணுறோம். இது வந்து வந்து பார்த்திங்கன்னா கொடி பசலைன்னு சொல்லுவாங்க. ஸோ நார்மலாக இருக்கிற செடி பசலையும் கொடுக்கலாம், இந்த மாதிரி கொடி பசலையும் கொடுக்கலாம். ஸோ இதனால் வந்து பார்த்திங்கன்னா தூங்குறது வியாதி, ஸோ அது அதே சமயம் ப்ளட்டை வந்து நல்லா சர்க்குலேட் பண்ணி ஆரோக்கியமாக வச்சுக்கும், புது ரத்தத்தை உற்பத்தி பண்ணும். ஸோ அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த பசலைக்கீரையை வந்து நம்ம கொடுக்குறோம். செரிமானத்தன்மை, முக்கியமாக செரிமானத்தன்மைக்கு இது வந்து நம்ம கொடுக்குறோம். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Until then bye from A J S. So மறக்காமல் ஏஜிஎஸ் பேர்ட் ஃபார்மை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆலில் போட்டுருங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க ரிசல்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அடுத்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா பார்ட் த்ரீ லவ் பேர்டுக்கு ஊட்டச்சத்து உணவு என்னென்னு சொல்லிட்டு அது போடுறேன். மறக்காமல் ஏஜிஎஸ் பேர்ட் ஃபார்மை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி விட்டு உங்கள் ஃப்ரெண்டை ஒரு லைக்கு போட்டு ஒரு கமெண்ட் பண்ண சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Until then bye from A J S. Bye bye guys.